அமைச்சர் பொன்முடி அவர்களுக்கு 4 ஆண்டுகள் சிறை தண்டனை வழங்கப்படுவது உறுதி என்று நீதிபதி ஜெயச்சந்திரன் அவர்கள் கூறிய தீர்ப்பு தற்பொழுது திமுகவில் பெரும் பரபரப்பை ஏற்படுத்தி இருக்கிறது. சொத்து குவிப்பு வழக்கில் விழுப்புரம் நீதிமன்றம் பொன்முடி அவர்களின் வழக்கை ரத்து செய்தாலும் சென்னை உயர்நீதிமன்றம் பொன்முடி அவர்களின் வழக்கை தானாக முன்வந்து விசாரணை செய்தது. இதில் விசாரணையின் முடிவில் 70% சொத்திற்கு அதிகமாக பணம் வைத்திருந்ததன் காரணமாக தற்பொழுது செந்தில் பாலாஜி அவர்களை போல் நீதிமன்றத்தின் முன்பாக ஆஜர்படுத்த வேண்டும் என்றும் நீதிபதி ஜெயச்சந்திரன் அவர்கள் கூறிய தீர்ப்பு தற்பொழுது பெரும் பரபரப்பை ஏற்படுத்தி இருக்கிறது. திமுகவின் அமைச்சராக இருந்தால் என்ன, வருமானத்திற்கு அதிகமாக யார் சொத்துக்களை சேர்த்தாலும் நிச்சயமாக அவர்கள் தண்டனை பெற வேண்டும் என்பது தற்பொழுது நீதிபதி ஜெயச்சந்திரன் அவர்கள் கூறியுள்ளார். சமீப காலமாகவே திமுகவில் நடந்து வரும் மிகப்பெரிய பிரச்சனைகள், மக்கள் மத்தியில் இழிவாக திமுகவினர்கள் செய்யக்கூடிய செயல்களும் தற்பொழுது பெரும் விமர்சனத்திற்கு உட்படுத்தப்பட்டு வருகிறது. இன்னும் 4 மாதங்களை நாடாளுமன்ற தேர்தல் நடக்க இருக்கும் நிலையில் பொன்முடி அவர்களின் தீர்ப்பு வருகின்ற 25ஆம் தேதி உச்சநீதிமன்றத்தில் தீர்ப்பை ஜெயச்சந்திரன் அவர்கள் வழங்கும் பட்சத்தில் 4 ஆண்டுகள் வரை பொன்முடி அவர்களுக்கு நீதிமன்றம் கடுங்காவல் தண்டனை வழங்கப்படலாம் என்று, அது மட்டுமல்லாமல் பொன்முடி அவர்களின் எம்எல்ஏ பதவியும் அமைச்சர் பதவியும் பறிக்கப்படலாம் என்றும் தகவல்கள் வெளியாகி இருக்கிறது. குடும்பத்துடன் வருகின்ற 25ஆம் தேதி நீதிமன்றத்தில் ஆஜராக வேண்டும் என்று நீதிபதி ஜெயச்சந்திரன் அவர்கள் கூறிய தீர்ப்பு இன்று திமுகவிற்கு மிகப்பெரிய ஒரு அதிர்ச்சியை ஏற்படுத்தியிருக்கிறது. தென் மாவட்டங்களில் பெய்த கனமழையின் காரணமாக திமுகவில் உள்ள அமைச்சர்கள் தற்பொழுது ஸ்டாலின் அவர்களின் தலைமையில் பரபரப்பாக இருக்கும் நிலையில் இன்று வெளியான தீர்ப்பு தற்பொழுது அமைச்சர்களுக்கிடையே அதிர்ச்சியையும் ஏற்படுத்தியிருக்கிறது.